அன்பே பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஓர் நொடி. வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். வணக்கம் கதிர் சார், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. ஆடு அழகாக கத்துது. அழகாக கத்தாம பின்ன அசிங்கமாக கத்தும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம் சகோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன எல்லாம் புகை மூட்டமாக இருக்கு மட்டும்தான் தெளிவாக தெரியும். லொல்ல கண்ணுக்கெல்லாம் புகை மூட்டமாக தான் தெரியும். எப்போவுமே கோளாறு பிடிச்ச கண்களுக்கு கோளாறாக தான் தெரியும். ஔவையார் பாட்டியின் சாமி கும்பிட்ட பின்னாடி கவுன் செல்லும் கதிர் சார், அதை பற்றி ஔவையாரிடம் கேட்கவும். Super super super. கண்டிப்பாக கண்டிப்பாக ஔவையார் வழிபாடு வந்து சிறந்த வழிபாடு. ஔவையார் வழிபாடு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொடுக்கக்கூடிய வழிபாடாக சொல்லப்படுது. காலங்காலமாக ஔவையார் வழிபாடுகள் வந்து வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அதனால் ஔவையார் வழிபாடு மேற்கொள்கிற எல்லாருக்குமே வெற்றி தான். சரி சரி, இந்த இடத்தில் போய் உட்காரண்ணா, கால் வலிக்க போகுது. நான் உட்காந்துருக்கேனா நின்றுருக்கேனான்னு நீ பார்த்துட்டு இருக்கிறியா? உன்னோட மூளைக்கு ஏசிஇடி நாயுடு அப்படியே தோற்று போயிடணும். லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. நிறையா வந்து நம்ம கொல்கத்தா டாக்டரோடைய ஆத்மாவை பற்றியோ இல்லை வந்து நிறையா ஸ்ரீமதியிலேருந்து சித்ரா வரைக்கும் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம பகிர்ந்துக்குவோம். இந்த இலை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன இலைன்னு தெரியும். இந்த இலையை வந்து நம்ம வந்து அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிக்கும்போது ஒரு சீவக்காய் தேய்ச்சி குளித்ததை விட ஒரு அற்புதமான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா யூஸ் ஆகும் இந்த இலை. கொல்கத்தா டாக்டர் பற்றி பேசவும் கதிர். நிறைய விஷயங்கள் கொல்கத்தா டாக்டரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம்.
சமுதாயத்தில் கொல்கத்தா டாக்டர் மட்டும் இல்லை, காஞ்சிபுரத்தை சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவி, 5ஆம் ஆண்டு படிக்கும் மருத்துவக் கல்லூரி மாணவி, கல்லூரியிலேருந்து விடுதியிலேருந்து 5வது மாடியிலேருந்து குதித்து தற்கொலை பண்ணி. மன அழுத்தம் அப்படின்னு சொன்னாலும் அதற்கு பின்னாடி இருந்த வேதனைகள், வலிகள் யாருக்கு தெரியும்? அவங்களோட மனநிலை கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், பெற்றோர்களை கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கலாம். இந்த இலையை அரப்புன்னு சொல்லுவாங்க. தலையில் தேய்ச்சி குளிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்காகட்டும் நம்மளுடைய சூப்பராக இருக்கும், சைனிங்காக இருக்கும் ஹேர். 40 நிமிடம் கொல்கத்தா டாக்டர் பற்றி பேசவும் கதிர் சார். நீங்கள் அவங்கள பற்றி கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நானே எப்படி 40 நிமிஷம் அதை பற்றியே திரும்ப திரும்ப பேச முடியும்? அதை பற்றிய கேள்விகள் கேட்டால் நான் அதற்குண்டான பதில்கள் சொல்கிறேன். கதிர் சார், நாகவல்லி கான் அவங்க போகலையா உங்களுக்கு இருக்குமே? கண்டிப்பாக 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 சீக்கிரம் அதற்குண்டான ப்ராசஸ் நடக்கும். அண்ணா, நீங்கள் நடந்துக்கிட்டே இருந்தால் டவர் ப்ராப்ளம் ஆகுதாண்ணா? இங்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, உனக்கு தான் டவர் ப்ராப்ளம் ஆகுது. இங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. அரப்பு இல்லைங்களா கதிர் சார்? அரப்பு இல்லைங்களா? ஆமாம், இது அரப்பு இல்லை. அது உனக்கு மாதிரி தெரியும், தொட்டாச்சினுங்கி மாதிரி தெரியும் உனக்கு, எல்லாத்து மாதிரியும் தெரியும். நீ யார், இப்போ எவ்வளோ பெரிய ஆள், எத்தனை பேர்த்த பைத்தியமாக்கிட்டு போகக்கூடிய ஆள், உனக்கு எல்லாமே தெரியும்.
கொல்கத்தா பெண் டாக்டரை பற்றி கேட்காதவங்களே இல்லை. நமக்கே இவ்வளோ வலி வேதனை இருக்கும்போது அவங்களுடைய பெற்றோருக்கு எவ்வளோ வலி வேதனைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தாவே நமக்கு வந்து ஒரு பெரிய நடுக்கமே ஏற்படுது. எவ்வளோ ஆசைகளுடன் கனவுகளுடன் வளர்த்துருப்பாங்க. கொஞ்சம் டவர் விட்டு விட்டு வருது கதிர் சார். எனக்கு கரெக்டாக இருக்கே. ஆமாம், எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? The great. அது எவன் கிரேட்டு கதிர்? எனக்கு தெரியாதவன். அது எவனோ இருந்துட்டு போதும், எனக்கு என்ன? அவனை ஏன் நான் கேட்டுட்டு இருக்கணும்? கிரேட் கதிராக இருந்தாலும் சரி, குருட்டு கதிராக இருந்தாலும் சரி, எனக்கு என்ன? நீயாச்சு அவனாச்சு. அப்படி காற்று பாருங்க. ஹலோ கதிர், வீடியோ கிளாரிட்டி இல்லை. ஓகே ஓகே ஓகே, எனக்கு கிளாரிட்டியாக தெரியுதே. நான் அங்கே வெள்ளை கலரில் ஆவி தெரியுதண்ணா. தெரியட்டும். அப்படியா? அதாவது உன்னை துரத்துதான்னு பார்ப்போம். மனிதர்கள் தான் உன்னை அடக்க முடியல, ஆட்டம் போடுறேன். ஆவிக்கே அல்வா கொடுத்துருவ நீ. ஒருவேளை காற்று அடிக்கிறதுனால கதிர் சார். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக காற்று அடிக்குதுல்ல.
கொல்கத்தா டாக்டர் மேடம் பேசவும். கண்டிப்பாக ஆவி எல்லாம் கதிரோட ஃப்ரெண்டு, அப்போ எனக்கும் ஃப்ரெண்டு. உன்னை கண்டாவே இப்போ ஓடிருமே பயந்துக்கிட்டு. இது நம்மளோட பெரிய ஆள். உன்னை பார்த்து ஒரு ஆவி இருக்குமா பயப்படுந்து ஓடாம? எவ்வளோ பெரிய காத்தாடி இருக்கு, காற்று வராம. உனக்கும் தான் வாய் எவ்வளோ பெருசு இருக்குது. எந்நேரம் அரைக்கிறதுல கிரைண்டர் மாதிரி, அந்த மாதிரி தான். கிரைண்டர் வாயை வச்சுக்கிட்டு அரைச்சி தள்ளுறல, அந்த மாதிரி தான் அதுவும். I love you, thank you, thank you அண்ணா. இதில் செம்பரி ஆடு இருக்கிறதா போல. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Super, thank you thank you thank you. கண்டிப்பாக அந்த வீடியோ நிறையா ஷேர் பண்ணுங்கள். நிறையா மெமரிஸ் இருக்கட்டும், நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுங்கள். கதிர் சார் விசேஷத்துக்கு கிளம்பிட்டோம் உடுமலைப்பேட்டைக்கு. கதிர் சார் அடுத்து லைவ் கலந்துப்பேன். நன்றி நன்றி நன்றி. ஹாப்பியாக போயிட்டு வாங்க. அண்ணா ஏன் ரொம்ப டிலே பண்ணுறீங்க அண்ணா? கொல்கத்தா டாக்டர் லாங்குவேஜ் ப்ராப்ளம் வந்து நம்ம அவங்களுடைய லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு நபரை பிடிச்சி தான் அந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணோம். உடனே நம்ம அந்த வீடியோவை தமிழில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்படி தமிழ் தெரியும், நீ ஏமாத்துறியா, பித்தலாட்டக்காரனா, நீ எப்படி தமிழ் தெரியாத ஒரு பொண்ணை எப்படி போட்டோன்னு 1000 பேர் பொங்கிடுவாங்க. அதனால் செம்மறி ஆடு வளர்க்கிறது ஈஸி அண்ணா, எங்கேயும் ஓடாது, அது பாட்டுக்கு தலையை குத்திக்கிட்டே மேய்ஞ்சிக்கும் அண்ணா. உனக்கு எல்லாம் ஈஸி தான். தலை வலியும் வயிற்று வலியும் வந்தவனுக்கு தான் தெரியும், பார்ப்பவனுக்கு தெரியாது. யார் என்ன வேணாலும் பேசட்டும்னா நீங்கள் டாக்டர் வீடியோ போடுங்க. உன்னையவா பேசுகிறாங்க, நீ கவலைப்படுறதுக்கு என்னையில பேசுகிறாங்க. நானும் ஆடு மேய்ச்சிருக்கேன்னா. நீ வாயிலே எல்லாத்தையும் மேய்ச்சிருவ, ஆடு மேய்க்கிறதா உனக்கு பெருசு. ஓகே மக்களே, thank you, thank you so much. Live வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம வீடியோஸை கன்டினியூ பண்ணுவோம்.
மக்களே, ஈவினிங் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்நாக்ஸு? கமெண்ட் பண்ணுங்கள். Hi Anna, how are you? I am fine. ஆத்மாவுக்கு மொழி தடையா அண்ணா? கண்டிப்பாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க பேசுகிற அந்த மொழி வந்து கண்டிப்பாக வந்து அதில் தான் அவங்க பயணிப்பாங்க. அந்த கொஸ்டின் நம்ம கேட்கக்கூடிய விஷயம்லாம் அந்த மொழியில தான் நம்ம கேட்டாகணும், லாங்குவேஜில் தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? டீ பிஸ்கெட் அப்புறம் மிளகு முறுக்கு அண்ணா. நீ தின்னு தொலை, திங்கிறதுக்குன்னே பரவி எடுத்தது ஆளு நீ. ஹாய் அண்ணா, கொடைக்கானல் டாக்டர் is. கண்டிப்பாக கண்டிப்பாக அதை பற்றி பேசுவோம். அவர்களுக்கு வேறு மொழி புரியாதா? கொல்லும் சக்தி கிடையாதா? கண்டிப்பாக சக்திலாம் கிடையாது ஆத்மாக்கள். நம்ம வந்து சினிமா அவர்களுக்கு வேறு மொழி புரியாதா? கண்டிப்பாக புரியாது.
டவர் விட்டு விட்டு வருதான்னா ஒரு இடத்துல நில்லுங்க. ஒரு இடத்துல தான் நிற்கிறாங்க, 10 இடத்துலயா நிற்பாங்க. Thank you, thank you so much. Thank you, thank you, thank you. Tower problem, அதனால் லைவ் நம்ம ஐ காமெடி ஓடுது, புடிங்க புடிங்க. என்னென்ன பண்ணுவியோ பண்ணு பார்ப்போம். ஆடாத ஆட்டமெல்லாம். அண்ணா கோஸ்ட் பாக் போட்டதே போடாதீங்க. ஓகே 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 ஓகே, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்லேருந்து கரெக்டாக வரும். Thank you so much. லைவ்ல ஜாயின் பண்ணியிருக்க எல்லாரும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாக்டர் விஷயத்தில் 12 பேரோட ஆத்மாக்கள் சொல்லுச்சா அண்ணா? கண்டிப்பாக. அது கோஸ்ட் பாக்ஸில் தான் அந்த ரகசியத்தை சொல்லப்படும், இப்போ சொல்ல மாட்டோம். நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் அண்ணா, ப்ளீஸ் என் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசுங்க. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
கொல்கத்தா டாக்டரிடம் என்ன கொஸ்டின் எல்லாம் கேட்க போகிறீங்கன்னு ஒரு லைவ் வீடியோ போடுங்க. Okay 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 okay. கண்டிப்பாக உங்களுக்கும் கொஸ்டின் தெரிஞ்சால் அந்த லைவ் முடிச்சதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கொஸ்டின்ஸையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் அவரோட காதலரும் இருக்கிறாரா அண்ணா? எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடணும். நீ சிபிஐ ஆஃபீஸர். ஹஸ்பண்ட் 32 ஏஜ் இறந்துட்டாரு. அவர் ஆத்மா எப்படி மறுபிறவி எடுப்பார்? கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு உண்டான காலங்களும் சூழ்நிலைகளும் அவருக்கு இறைவன் கொடுக்கணும். வீடியோவும் போட மாட்டேங்கிற, கேள்வி கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறான்னா ரொம்ப கஷ்டம் அண்ணா. இப்படித்தானே கோர்த்து விடணும்னு சொல்லிட்டு தானே நீ அலங்காமல் வர்ற. எப்படியாவது இவன் சேனலை முடக்கணும், கோர்த்து விடணும், இவனை தப்பு தப்பாக சொல்லணுங்கிறது உன் பிளான். நான் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லிக்குவேன், நீ வாயை மூடிக்கிட்டு போ. உன்ன மாதிரி துரோகிகளுக்கு தான் இந்த வீடியோ. ஹாய் கதிரண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஃபைன் அண்ணா, ஃபைன் ஃபைன் ஃபைன். அவங்க அப்பா இருந்தால் ஜீர்ஸ் ஆகுது. என் ஹஸ்பண்ட் அவங்க அம்மா. It's okay okay. கண்டிப்பாக கண்டிப்பாக. டாக்டரின் ஆத்ம நிலை எப்படி இருக்குதுன்னா கோபமாகவும் ஆக்ரோஷமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து அது பழி வாங்கும். ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சக்தி உண்டா? சக்தி இல்லை. கண்டிப்பாக சக்தி இறைவனிடமும் அவங்க குலதெய்வத்தின் அருளால் கண்டிப்பாக நடக்கும். சக்தி என்பதையும் தாண்டி அவங்களுடைய ஆக்ரோஷத்திற்கும் அவங்களுடைய வலிமைக்கு ஒரு சக்தி இருக்குல்ல. நான் ஆத்மாவோடு நாம் இறந்த ஆத்மாவோடு சேரலாமா அண்ணா? அது எப்படி சேர முடியும்? நாம் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பலனை அடைய முடியும். ஓகே மக்களே, பாய். நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.